Dravida Munnetra Kazhagam ஐந்து ஆண்டு காலம் நிறைவு செய்கின்ற பொழுது அஞ்சு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன் வாங்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஆண்டு பத்திரிகையில பார்த்திருப்பீங்க, இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. ஆனா முதலமைச்சர் சொல்றார், இந்தியாவுக்கே முன்மாதிரி மாநிலம் தமிழ்நாடு. எதுல? கடன் வாங்குறதுல, திட்டத்தில் இல்ல, செயல்பாட்டில் இல்ல, கடன் வாங்கல முதல் மாநிலம். சரி, அப்படித்தான் கடன் வாங்குனீங்க. என்ன ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்தீங்க? நாமக்கல்ல கொண்டு வந்திருக்காங்களா? நாங்க இருக்கும்போது அரசு மருத்துவக் கல்லூரி, அதே போல சாலை வசதிகள் பல கொண்டாந்து இருக்கிறோம். நீங்க அப்படி ஒரு திட்டமாவது இந்த நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் நிறைவேற்றிருந்தா கூட ஏற்றுக்கலாம், அதுவும் கிடையாது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு நிதிநிலையை பார்க்கின்ற பொழுது அப்பொழுது வந்த வருவாயை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்த வருவாய் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் கோடி கூடுதலா வந்திருக்குது. ஒரு பக்கம் வருவாய் அதிகரிப்பு, ஒரு பக்கம் கடன் அதிகரிப்பு, திட்டங்கள் எதுவும் இல்லை. இப்படி கடன் வாங்குகின்ற இந்த அரசு தேவையா? எல்லாம் கடன்காரன் ஆக்கிட்டார். திரு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகி பெரிய சாதனை நம்ம எல்லாம் கடன்காரனாக்குனது தான்.